நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் என்ன பேச போகிறோம்னா, இணையதள ரயில் பாஸ், ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் பெறுவது எப்படி என்று பல நேயர்களும் கேட்டிருந்தீர்கள். அந்த அடிப்படையில் இணையதள ரயில் பாஸ் வாங்குறது எப்படியெல்லாம் பதியணும், எந்த முறையில் பண்ணணும் அப்படிங்கிறத ஏற்கனவே பாகம் ஒன்று காணொலியில் மிக விரிவாக மிக நீண்ட காணொலியாக நான் உங்களுக்கு நான் பதிவிட்டிருந்தேன். அந்த காணொலியுடைய தொடர்ச்சியாக இந்த காணொலி அமைகிறது. இது பாகம் ரெண்டு, இணையதள ரயில் பாஸ் பெறுவது எப்படி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, ரயிலில் பயணம் செய்யக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒன்றிய அரசாங்கம் ரயில் பாஸ் என்பது வழங்கி வருகிறது. அந்த ரயில் பாஸ் பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன என்று தொடர்ந்து நேயர்கள் பலரும் கேட்ட அடிப்படையிலே இந்த ரயில் பாஸ் வாங்குவதற்கு நாம் என்னென்ன ஆவணங்களை இணைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி கடந்த காணொலியில் பாகம் ஒன்றில் மிக விரிவாக நான் சொல்லியிருக்கேன். அதனால் தயவு செய்து பாகம் ஒன்றை பார்க்காத நேயர்கள் பாகம் ஒன்றை பார்த்துட்டு இந்த காணொலியை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். அதை பார்க்காம இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிவதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கும் என்கிற அடிப்படையிலே பாகம் ஒன்று காணொலியை பார்த்துட்டு இந்த காணொலிக்கு வாங்க. அந்த பாகம் ஒன்று காணொலியுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தயவு செய்து நண்பர்கள் பாகம் ஒன்றை பார்த்துட்டு பாகம் ரெண்டை பார்க்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த இணையதள ரயில் பாஸ் பெறுவதை உங்களுக்கு வெறும் வாயில் சொன்னால் தெரியாது அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு வீடியோ வடிவில் உங்களுக்கு நான் அதை மிக தெளிவாக மிகவும் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். அந்த வீடியோவில் நான் என்னென்ன வழிமுறைகள் நான் சொல்லியிருக்கிறேன், எப்படி எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், எந்த அடிப்படையில் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத முழுமையாக நீங்கள் பார்த்து அந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கூடிய அனைத்து விவரங்களை உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் பதிந்து இணையதள ரயில் பாஸ் பெற்றுக்கொள்ள வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இணையதள மூலமாக ரயில் பாஸ் பெறுவதற்கு முதல்ல கூகுளில் திவ்யாங்ஜன் கார்டு அப்படின்னு சொல்லி நாம் அடிக்கணும். நம்ம டிஐவிஒய்ஏஎன் ஜிஜேஏஎன் கார்டு அப்படின்னு நம்ம அடித்தோம் அப்படின்னா திவ்யாங்ஜன் கார்டுன்னு வச்சா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் முதல்ல இருக்கக்கூடிய அந்த திவ்யாங்ஜன் கார்டுங்கிற அந்த அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய அந்த திவ்யாங்ஜன் கார்டை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பச்சை கலரில் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஜில் அப்ளிகேஷன் லாகின் இருக்குது, பேர் ஓடிபிலாம் கேட்கும். அதுக்குள்ளே போகக்கூடாது. முதல்ல வந்து நம்ம புதுசாக ஒரு ஐடியை நமக்குன்னு கிரியேட் பண்ணணும். அந்த ஐடியை கிரியேட் பண்ணுறதுக்கு நியூ யூசர் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம என்ன செய்யணும்னா முதல்ல ஆதார் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணி தான் நம்ம பண்ண முடியும். அதனால் ஆதார் ஐடென்டிஃபிகேஷன் வெரிஃபிகேஷன் இருக்குது. அதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நம்முடைய ஆதார் நம்பரை அடிக்கணும். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா ஆதாரில் தொலைபேசி எண் இணைக்கப்பட்டிருக்கணும். அதே மாதிரி ஆதாரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேர் எப்படி இருக்குதோ அதே மாதிரி அடிக்கணும். ஒரு மிஸ்டேக் கூட வரக்கூடாது. ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அது ஆதாரில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலும் இதுலேயும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக தான் அடிக்கணும். சில பேருக்கு அப்பா பேர் சேர்த்திருக்கோம், சில பேருக்கு இன்சியல் சேர்ந்துருக்கும். அப்படி என்ன இருக்கோ அதில் ஆதாரில் இருக்கிற மாதிரியே நம்ம கரெக்டாக டைப் பண்ணணும். ஒரு எழுத்து பிழை வந்தால் கூட இது வந்து அக்செப்ட் பண்ணாது. அப்படிங்கிற அடிப்படையில் நாம் இந்த ஆதாரில் பதிவு செய்கிறது வந்து ரொம்ப நுணுக்கமாக நம்ம பார்த்து கரெக்டாக ஒரு ஒரு எழுத்துக்களையும் பார்த்து பார்த்து நம்ம அடிக்கணும் அப்படிங்கிறதான். அந்த அடிப்படையில் நான் வந்து இப்போ ஐஎன்ஆர் அப்படிங்கிறவருடைய மாற்றுத்திறனாளியுடைய ரயில்வே பாஸை நான் ரெடி பண்ணுறேன். அவருடைய அப்பா பேர் வந்து பார்த்திங்கன்னா முத்தையா சேர்வை. ஆனால் அதையும் சேர்த்து தான் அவருடைய ஆதார் கார்டில் வந்து ஐயனார் முத்தையா சேர்வை அப்படின்னு தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால ஐயனாருங்கிற பேரை மட்டும் போடாமல் முத்தையா சேர்வையும் நம்ம சேர்ந்து அடிக்கிறோம். அடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த காலத்தில் வந்து ஆதார் நம்பர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆதார் நம்பருக்குரிய காலத்தில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஐயனார் அவர்களுடைய ஆதார் நம்பரை நம்ம அந்த பன்னெண்டு நம்பரை இடைவிடாமல் தொடர்ந்து அடிக்கணும். அடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பக்கத்துலேயே ஓடிபி இருக்குது, ஓடிபி நம்ம கொடுக்கணும். ஓடிபி கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன போட்டிருக்கு, இது வந்து ஆதாருக்கும் ஆதார் நம்பருக்கும் பேருக்கும் மிஸ்மேட்ச் வருது அப்படின்னு சொல்லுது. அப்போ நான் இப்போ எங்கே தவறு பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த முத்தையாங்கிற எழுத்தில் வந்து ஒரு சிறு பிழை இருக்குது. என்னென்னா ரெண்டு டி இருந்ததுனால நம்ம வந்து அது ஒர்க் ஆகலை. இப்போ திரும்பவும் அதை கரெக்ஷன் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம ஆதார் கார்டு நம்பரை வந்து நம்ம டைப் பண்ணுறோம். ஆதார் கார்டு நம்பரை டைப் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி கொடுக்கணும். ஓடிபி யாருக்கு வரும் அப்படின்னா இந்த ஆதார் கார்டோட லிங்க் பண்ணப்பட்ட நம்பருக்கு உடனடியாக ஒரு ஓடிபி ஆறு டிஜிட்டில் நம்பர் வரும். அந்த ஓடிபியை வந்து நாம் வந்து இதில் வந்து நம்ம டைப் பண்ணணும். அந்த ஓடிபி வரணும் அப்படின்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா இப்போ பட்டன் செல் வச்சுருப்பாங்க. அந்த பட்டன் செல்லில் ஆல்ரெடி வந்து ஏற்கனவே மெசேஜ்லாம் வந்து ஃபுல்லாக இருக்கும். அப்போ ஃபுல்லாக இருக்கும்போது மெசேஜ் வரல மெசேஜ் வரலன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட்டன் செல்லை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த பட்டன் செல்லக்கூடிய எல்லா மெசேஜையுமே நீங்கள் முதல்ல நீங்கள் அழிச்சா தான் வந்து புது மெசேஜ் வரும். அழிக்கலைன்னா புது மெசேஜ் வராது. இதே டச் செல்லாக இருந்தால் பிரச்சனை கிடையாது, பட்டன் செல்லாக இருந்தால் இந்த பிரச்சனை இருக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் அந்த ஆதார்லேருந்து வரக்கூடிய ஆறு டிஜிட் ஓடிபி நம்பரை நம்ம அதில் டைப் பண்ணணும். டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பரை நீங்கள் இதில் என்டர் பண்ணணும். அதுக்கு ஒரு ஓடிபி நம்ம கொடுக்கணும். அந்த ஓடிபி கொடுத்தோன்னே உடனடியாக ஓடிபியும் உங்களுடைய செல்லுக்கு ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபியை வந்து நீங்கள் உடனே வந்து இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். ட மிகச்சரியாக டைப் பண்ணல அப்படின்னா திரும்பவும் முதல்லேருந்து வரணும். அப்படிங்கிற அடிப்படையில் ஓடிபி நம்பர் ஆறு எண்களை தெளிவாக பார்த்து அந்த ஓடிபி நம்பரை அடிக்கணும் அப்படிங்கிறதான். அடித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஐஎன்ஆருடைய இமெயில் ஐடி கேட்குறாங்க. அந்த இமெயில் ஐடி வந்து நமக்கு கிரியேட் பண்ணணும். கண்டிப்பாக இமெயில் ஐடி இருந்தால் மட்டும்தான் நம்ம இதை வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். இமெயில் ஐடி இல்லை அப்படின்னா அப்ளை பண்ண முடியாது. அதனால் இமெயில் ஐடியை நம்ம தெளிவாக அடிச்சுக்கிறோம். அடித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த காலத்தில் டிசேபிலிட்டின்னு கேட்கும். டிசேபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தோபெடிக் ஹேண்டிகேப்டுன்னு சொல்லி அடிக்கிறோம். அடித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேப்சா, இந்த எஸ்டி ஒய்டிகேன்னு இருக்க பார்த்தீங்கன்னா இதை நாம் வந்து நாம் டைப் பண்ணோம். டைப் பண்ணதுக்கப்புறம் இங்கே கொடுக்கக்கூடிய அந்த கட்டத்துக்குள்ளே நம்ம டிக் பண்ணிவிட்டு சைன்அப் கொடுக்கணும். அப்படி சைன்அப் கொடுக்கும்போது பச்சை கலரில் இருக்கக்கூடிய அந்த பட்டனை நம்ம அமுக்கணும் அப்படின்னா சைன்அப் ஆகும். நமக்கு இன்னும் அக்கௌண்ட் வந்து இதில் புதுசாக ஒரு அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆகிரும். மேலே பார்த்தீங்கன்னா யூசர் ரிஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி அது வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெளியே வந்துடலாம். இதுதான் முதல்ல வந்து யூசர் ஐடி கிரியேட் பண்ணுறதுக்கான முதல் நடைமுறை. அதுக்கடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா திரும்பவும் எந்த நம்பர் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணீங்களோ அந்த நம்பரை கொடுத்து நாம் வந்து இதில் லாகின் பண்ணுறோம். முத முதல்ல உள்ள நுழையும் போது நம்ம என்ன பண்ணுறோம், நியூ யூசர் கொடுத்து நம்ம நமக்குன்னு ஒரு ஐடியை கிரியேட் பண்ணுறோம். ரெண்டாவது முறை நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா நாம் வந்து நியூ யூசருக்குள்ளே போகாமல் நம்ம வந்து நம்முடைய மொபைல் நம்பர் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட மொபைல் நம்பரை கொடுத்து அதுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபியை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஓடிபிக்கு வந்து ஒரு ஆறு டிஜிட் நம்பரானது வரும். அந்த ஆறு டிஜிட் நம்பரை என்ட்ரி பண்ணி இந்த கீழே இருக்கக்கூடிய கேப்சா இருக்குது பார்த்தீங்களா, எல்டிசிஏகே அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த கேப்சாவை நம்ம என்ட்ரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து லாகின்குள்ளே உள்ளே போயிடலாம். ரொம்ப கவனமாக ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம கையில் எடுத்து பண்ணணும். இதில் எந்த பிழை நடந்தாலும் அது உடனுக்குடன் வந்து ரத்து செய்யப்பட்டுரும். அதனால் லாகின் பண்ணி நீங்கள் உள்ளே போகணும். உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் என்பது வரும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் concession form for blind, concession for form for other disability அப்படின்னு சொல்லி ரெண்டு விதமான ஃபார்ம், அதில் வந்து ஃபார்ம் தான் இருக்கும், அதை விட்டுருங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை ஃபார் கன்செஷன் கார்டு அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அதில் வந்து நம்ம என்ட்ரி பண்ணணும் அப்படிங்கிறதான். கிளிக் பண்ணோம்னா இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ அப்ளிகேஷன் ஃபார் கன்செஷன் கார்டு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஐஎன்ஆர், அவருடைய அப்பா பேர், மேலு, என்ன ஊனம், அவங்களுடைய இமெயில் ஐடி, அவங்களுடைய மொபைல் நம்பர் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் இதில் வந்து டேட் ஆஃப் பர்த்து எல்லாமே இருக்கும். இதில் வந்து அவருடைய அப்பாவோட பேரை வந்து என்ட்ரி கேட்கும். நம்ம வந்து அவருடைய அப்பாவோட பேரை வந்து நம்ம என்ட்ரி பண்ணோம். அதில் குறைந்தபட்சம் ஒரு ஆறு எழுத்துக்களுக்கு மூணு எழுத்துக்கு குறைவில்லாமல் இருக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பாவோட பேர் முத்தையா சேர்வை அப்படிங்கிறதுனால அந்த முத்தையா சேர்வை அப்படிங்கிறத நம்ம அடிக்கிறோம். அடித்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பேரில் எந்த விதமான மாற்றமும் பண்ணக்கூடாது, அப்படி அப்படி பண்ணிங்கன்னா அது மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுது. அதனால் அது அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஊனம் வந்து இப்போ நிரந்தர ஊனமாக தற்காலிக ஊனமானு கேட்குது. அந்த தற்காலிக ஊனம் இல்லை, நிரந்தர ஊனம்ங்கிறத நம்ம கொடுத்துட்றோம். கொடுத்ததுக்கப்புறம் அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குறோம். ஃபோ பின்கோட் நம்பரு எல்லா விஷயங்களும் கரெக்டாக இருந்ததுக்கப்புறம் கன்செஷன் சர்டிஃபிகேட்டை நம்ம அப்ளை பண்ணணும். கன்செஷன் சர்டிஃபிகேட்ங்கிறது நம்முடைய மா ரயில் பாஸ் வெள்ளை கலரில் பெரிய பாஸ் வாங்கியிருப்போம்ல, அந்த பாஸை வந்து நாம் வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கு அதில் வந்து ஓ எல்லா பாஸ்லையுமே வந்து நம்முடைய மாற்றுத்திறனாளியுடைய சிக்னேச்சர் என்பது இருக்கப்படணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரயில் பாஸில் வந்து அறநூறு கேபிக்குள்ளே தான் எல்லாமே பதியணும். அறநூறு கேபிக்கு மேலே போச்சுன்னா எதுவுமே பதிய முடியாது. எல்லா படிவங்களும் அதில் வந்து அறநூறு கேபிக்கு உள்ளே தான் இருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த அறநூறு கேபிக்கு உட்பட்ட படிவங்களை பதியாதனால தான் இப்போ வந்து என்ன போகுது, அறநூறு கேபிக்கு உள்ளே நீங்கள் பதிங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த அறநூறு கேபிக்குள்ளே பதியறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஜேபெக் கம்ப்ரஸர் இமேஜ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து பிடிஎஃப் வந்து ஐநூறு கேபிக்குள்ளே வேணும் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு சூஸ் ஃபைல் கொடுத்து நம்ம வந்து அந்த சம்மந்தப்பட்ட மாற்றுத்திறனாளியுடைய ரயில் பாஸை எடுத்து நம்ம உள்ளே போட்டு கம்ப்ரஸ் பிடிஎஃப் அப்படின்னு கொடுத்தோம்னா அது கம்ப்ரஸ் ஆயிரும். அது கேபி கேபி கம்மியாயிரும். அப்புறம் டவுன்லோடு பண்ணிவிட்டு நாம் வந்து அதை வந்து நம்ம உள்ளே அப்லோட் பண்ணோம் அப்படின்னா அது அப்லோட் ஆயிரும் அப்படிங்கிறதான். அப்போ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி எல்லா ஃபைல்களையுமே வந்து இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வெப்சைட்டில் போய் நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான். இப்போ அந்த ரயில் பாஸை வந்து நம்ம இதில் அப்லோட் பண்ணலாம்.
அந்த ஐநூறு கேபிக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ரயில் பாஸை வந்து நம்ம தூக்கி இதில் அப்லோட் பண்ணோம் அப்படின்னா இதில் அப்லோட் ஆயிரும் அப்படிங்கிறதான். அதே மாதிரி ஃபோட்டோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதே மாதிரி நம்முடைய டிசேபிள்டு சர்டிஃபிகேட்னா UDID கார்டை வந்து நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப், அதாவது பான் கார்டை நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபுக்கான விஷயமாக பான் கார்டில் வந்து டேட் இருக்கும் அந்த அடிப்படையில். அதே மாதிரி ஃபோட்டோ ஐடி ப்ரூஃபுக்கான விஷயங்கள் வந்துட்டா PAN card, voter I D, driving licence, I D card, இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க சொல்கிறாங்க. அப்படின்னா நாம் வந்து ஆதார் கார்டை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதான். ஃபோட்டோவுக்கான ஐடி ப்ரூஃபாக வந்து நம்ம ஆதார் கார்டை மட்டும் எடுத்துக்கலாம். ஆதார் கார்டு கொடுத்தா தான் மேக்ஸிமம் ரிஜெக்ட் ஆக மாட்டேங்குது. ஆதார் கார்டை கொடுத்தோன்னே இந்த மாதிரி வரும். அதை டிக் பண்ணி ஓகே பண்ணிவிட்டு அந்த ஆதார் கார்டையும் நம்ம இதில் அப்லோட் பண்ணுறோம். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் வந்து அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து பார்த்திங்கன்னா அட்ரஸ் ப்ரூஃபுக்கு water bill, telephone bill, electricity bill, property tax receipt அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் கேட்டாலும் கூட நாம் வந்து இதுக்கு வந்து ரேஷன் கார்டு கொடுக்குறது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் ரேஷன் கார்டை வந்து நாம் இதில் அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதான். ரேஷன் கார்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதில் எல்லா விஷயங்களும் அதுக்குள்ளே இருக்கும். ரேஷன் கார்டு தான் நம்ம எல்லாத்தையும் எளிமையாக இருக்கக்கூடியது. ரேஷன் கார்டு அப்லோட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கலர் ரயில் பாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்ன தேதியில் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி அதில் குறிப்பிட்டிருப்போம். அந்த தேதியை வந்து நாம் வந்து இதில் நாம் குறிப்பிடணும். அந்த தேதி எந்த எந்த வருஷம் வாங்கணும், அதே மாதிரி எந்த மாதம் வாங்கணும், என்ன தேதியில் வாங்கணும் அப்படிங்கிறத நாம் இதில் வந்து நம்ம குறிப்பிடணும். குறிப்பிட்டதுக்கப்புறம் இந்த ரயில்வே கார்டு இந்த ஏற்கனவே வாங்கின வெள்ளை வெள்ளை கலர் ரயில் பாஸ் வச்சுருக்கோம்ல, அந்த பாஸு எந்த மாநிலத்தில் நீங்கள் எங்கே வாங்கினீங்க அப்படிங்கிறத அது கேட்குது. அப்போ நாம் என்ன பண்ணணும்னா தமிழ்நாட்டில் நான் இருக்கிறது பழனி அப்படிங்கிறதுனால நம்ம பழனி நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். பழனியை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ரயில்வே கார்டு எந்த ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குது. அப்போ வந்து நம்ம ஜிஹெச் பழனியில் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துக்கலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்டருடைய பேர், அந்த டாக்டருடைய பேர் கூட பார்த்திங்கன்னா எப்படி எழுதணும் அப்படின்னா அவர் சீலில் என்ன பேர் கொடுத்துருக்காரோ அதே பேர் தான். சதீஷ் பாபுங்கிறது எஸ்ஏ டிஹெச்ஐயும் போடுவாங்க, சில டிஐயும் போடுவாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது, அந்த பேரை அப்படி எழுதணும் அப்படிங்கிறதான். அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்டரோட டாக்டர் கொடுக்கக்கூடிய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அதில் டைப் பண்ணணும். கரெக்டாக அந்த ஒவ்வொரு டாக்டரும் சீல் வைக்கும்போது அவருடைய பேர் போட்டு எம்பிபிஎஸ் என்னென்னு போட்டு அது கீழே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு போட்டிருப்பாரு. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்னவோ அதை டைப் பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிசேபிள்டு சர்டிஃபிகேட் நம்பர் அப்படின்னா நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளி புக்கில் இருக்கிற நம்பரை டைப் பண்ணக்கூடாது. UDID கார்டில் இருக்கக்கூடிய கடைசி ஒன்பது நம்பரை நீங்கள் டைப் பண்ணணும் அப்படிங்கிறதான். இது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக செஞ்சுட்டு ஒரு தடவை நீங்கள் மேலேருந்து கீழே வரைக்கும் நீங்கள் பார்த்துங்க, எல்லா ஆவணங்களும் கரெக்டாக இருக்கா இல்லையாங்கிறத மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த டிக் மார்க்கை கொடுத்துட்டு சேவ் அண்ட் சப்மிட் அப்படிங்கிறத நம்ம கொடுத்தோம் அப்படின்னா உடனடியாக ஒரு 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 நிமிஷத்தில் வந்து அது ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வரைக்கும் லோட் ஆகும். கார்டு அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். இது வந்ததுக்கப்புறம் இந்த குட்டுங்கிறத கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஓகே ஆயிரும். ஓகே ஆனதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அப்ளிகேஷன் நம்பர் போட்டிருக்கு, அப்ளிகேஷன் எந்த டேட்டில் கொடுத்தோன்னு போட்டிருக்கு, அவருடைய பேர், அவருடைய மொபைல் நம்பர் உள்பட எல்லா விஷயங்களும் இருக்குது. அப்போ இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். இதுதான் பதியறதுக்கான நடைமுறை என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பதிவு செஞ்சு முடித்த பிறகு திரும்பவும் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஒரு வாரமோ பதினஞ்சு நாளோ கழித்து நம்முடைய செல்லுக்கு வந்து மெசேஜ் வரும். மெசேஜ் வந்ததுக்கப்புறம் வந்து நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஆன்லைன் பாஸ் ரெடி ஆயிடுச்சு இல்லை கிளே கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஏதாவது மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா அந்த மெசேஜை வச்சுக்கிட்டு நம்ம வந்து திரும்ப வந்து திவ்யாங்ஜன் கார்டு அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்குள்ளே திரும்பவும் நம்ம போகணும். அந்த திவ்யாங்ஜன் கார்டுக்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா ஏற்கனவே நம்ம என்ன நடைமுறையில் நம்ம கொடுத்தோம், மொபைல் நம்பரும் கொடுத்து ஓகே பண்ணோடனே ஓடிபி வந்துச்சு. ஓடிபி கொடுத்தோன்னே நம்ம உள்ளே போனோம்ல, அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த மாதிரி மொபைல் நம்பர் கொடுக்குறோம். மொபைல் நம்பர் கொடுத்து நம்ம ஓடிபி கொடுக்குறோம். ஓடிபி கொடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் ஓடிபி நம்ம செல்லுக்கு வரும். அந்த செல்லுக்கு வரக்கூடிய அந்த ஓடிபியை நம்ம என்ட்ரி பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்கக்கூடிய அந்த கேப்சாவையும் நம்ம என்ட்ரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உள்ளே போய் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதான். இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மொபைல் நம்பர் ரீசார்ஜ் கரெக்டாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கீபேட் செல்லாக இருந்தால் மெசேஜை பூராத்தையும் அழிச்சிட்டு தான் நீங்கள் உள்ளே போகணும் அப்படிங்கிறதான். இங்கே வந்து அந்த கேப்சாவை கிளிக் பண்ணி லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா கார்டு ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்போ லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பிரிண்ட்டு அல்லது ஐடி பிரிண்ட்டு ரெண்டு பிரிண்ட்டு கொடுத்துருக்குது. அப்போ அந்த நார்மல் பிரிண்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி உருவாகும். இப்போ நான் என்னோடதே நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேர், எந்த ஹாஸ்பிட்டல் வாங்கினது, எப்போ வரைக்கும் வாங்கினது, எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். இப்போ இதில் என்னோட டேட் ஆஃப் பர்த் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஆனால் இதில் வேலிடிட்டின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் செல்லும் அப்படின்னு சொல்லி தொண்ணூத்தொம்பது வருஷம் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் கூடிய கார்டை நம்ம கிளிக் பண்ணோம்னா இந்த மாதிரி கார்டு வரும். கார்டாகவும் பிரிண்ட் எடுத்துக்கலாம், நம்ம சர்டிஃபிகேட்டாகவும் பிரிண்ட் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே செல்லுபடியாகும். அப்புறம் நம்ம சேவ் கொடுத்தோம் அப்படின்னா பிரிண்ட் கொடுத்தோம்னா இந்த மாதிரி வரும். அதில் சேவ் பிடிஎஃப் கொடுத்து நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதான். இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் இந்த மாதிரி ஒரு கார்டாக இருக்கிறதுனால நம்ம எப்பயுமே பாக்கெட்டில் நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்று இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்களுக்கு என்ன சொல்லணும்னா, இதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம லாக் அவுட் பண்ணணும். லாக் அவுட் பண்ணிவிட்டு நம்ம இதுலேருந்து வெளியே வந்துடலாம். ஏற்கனவே கொடுத்த அந்த மஞ்சள் கலர் ரயில் பாஸுக்கும் வெள்ளை கலர் ரயில் பாஸுக்கும் என்ன ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னா, நீங்கள் அதை தொலைச்சிட்டா நீங்கள் திரும்ப போய் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வாங்கணும். ஆனால் இந்த rail pass, online train pass பொறுத்தவரைக்கும் உங்களுடைய மொபைல் நம்பர் மட்டும் ஆனில் இருந்தால் போதும். நீங்கள் எத்தனை முறை வேணாலும் உள்ளுக்குள்ளே நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம், எத்தனை முறை வேணாலும் உள்ளே போய் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதான். அதனால் இது ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு நல்ல செய்தியாகத்தான் இருக்கும் என்று நம்புகிறேன்.
என்ன நண்பர்களே, காணொலி எப்படி இருந்துச்சு? இந்த தகவல்கள் அனைத்தும் மிகவும் கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு மணி நேரம் நான் செலவிட்டு இந்த காணொலியை நான் எடுத்திருக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்காகத்தான். இவை அனைத்தையும் பார்த்து பலன் பெற்று நீங்கள் ஆன்லைன் ட்ரெயின் பாஸில் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். இந்த காணொலியின் மூலமாக ரயில் பாஸ் பெற்ற நபர்கள் வந்த பிறகு தங்களுடைய விமர்சனத்தை கமெண்ட்ஸில் தெரிவிக்கணும் அப்படின்னும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் என்றும் நம்புகிறேன். மீண்டும் இது போன்று ஒரு பயனுள்ள காணொலியிலே உங்கள்கிட்ட இணைகிறேன். அதுவரை உங்களிடம் வருவது நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.